வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கம், பென்னாகரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பூதிப்பட்டி இந்த ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். திங்கக்கிழமை பண்ணோம். ஆல்ரெடி ஒரு சைட் பண்ணியிருக்கோங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021-22 பீரியடில் பண்ணி கொடுத்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போர் ஆழம் 780 அடி, 600 அடிக்கு 3000 what BLDC motor போடுறதுக்காக வந்திருக்கோம். அன்றைக்கி நம்ம திங்கக்கிழமை போடும் போதே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே, அது தண்ணி வரதை பார்த்துட்டு போட்டுக்கலான்னாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி போட்டோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது இங்கே இந்த மரத்துக்கு பின்னாடி இருக்குது. இன்னும் ஓடிட்டுருக்கு. 1700 what BLDC. தண்ணி 320 அடியில் வந்திருக்கு போரில். 3000 what BLDC UPVC pipe தான் வேணும்னாங்க. இந்த ஏரியா ஃபாரஸ்ட் ஏரியா, இதுவே காடு தான். ஏன்னா பகல்லே வர ஏரியா. இங்கே ஆல்ரெடி நம்ம 3 வருஷம் முன்னாடி போட்டது போர் மோட்ரு மேலே இருக்கிற என்ஆர்வி பெண்டெல்லாம் உடச்சி மோட்டார் உள்ளே போயிடுச்சு. ஒரு முறை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழியெல்லாம் முடிஞ்சது. இவங்க வண்டிக்காரர் இன்னைக்கு லேட்டு, 8 மணி 9 மணிக்கு வர நைட்டு 10:30 மணி ஆக போகுது. இப்போ தான் வந்திருக்காங்க. எல்லாம் குழி தோண்டாச்சு, பாறை வந்துடுச்சு. ஃபாரஸ்ட் ஏரியானாலும் பாறையை உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். மிஷின் போட்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பாறை ஃபுல்லாக பெரிய பெரிய உண்டை பாறையாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு குழிக்கே ஒரு அரை மணி நேரமாக உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். பயங்கரமான பாறை ஏரியா.
அந்த மண்ணு கலர் அந்த
ஸ்ட்ரக்சர் ஒர்க்குக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. மோட்டார் இறக்கி கொடுத்தாங்கன்னா தான் தண்ணி பக்கம் எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு அந்த போருக்கு போனால் தான் அங்கே போய் எடுத்து வரனால லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்டிங் ஓட்டுறதுக்காக பேனல் இன்னும் இறக்கலை. இவங்க மோட்டார் எரெக்ஷன் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் மோட்டாரை இறக்கிட்டு பேனல் இறக்கி டெஸ்டிங் போட்டோம் அப்படின்னா காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் தண்ணி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து ஒரு 50 அடி தள்ளினாவே காடு ஆரம்பிச்சு. இதுவே காடுக்குள்ளே தான் இருக்குது வயல். இங்கே வந்து போர் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. 2 ஏக்கர் விவசாய பூமி. டெஸ்டிங் ஓட்டும்போது தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. தண்ணி ஒரு 2 to 3 அடி தூரத்தில் போய் ப்ரெஷராக விழுந்துட்டுருக்கு. 1.5 டெலிவரி. மோட்டார் பேனல் வந்து மேலே வச்சுருக்கோம் டெஸ்டிங்காக. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 643 வாட்டில் 8 பேனல் சீரியல் கனெக்ஷனு 8 to 9 amps போய்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முன்னாடி லைட்னிங் அரெஸ்ட் எல்லாமே வேலை போயிட்டுருக்கு. இன்னும் மணல் கஸ்டமர் கொடுக்காதனால டிலே ஆகிக்கிட்டு இருக்குது. டைம் ஆகிடுச்சு. மேலே இருக்குது பேனல். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு வயர் வந்து ஒரு 1000 அடிக்கு இருக்குது. எக்ஸ்ட்ரா கேட்டார் தள்ளி போடுறதுனால வயர் லென்த்தாக கொண்டு வந்திருக்கோம். அது அப்படியே தான் லோடு போயிட்டுருக்கு. வயர் ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கிடைக்கும். லாஸ்ட் போக ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். யூபிவிசி பைப்பு தான் போட்டிருக்கோம். சுதர்சன் பைப்பு 27 kg pipe. Wire வந்து டெக்ஸ்மோ ஒயரு. மோட்டார் BLDC motor 3000 வாட்டு.
நல்லா வாய்க்கால் பாசனம் பண்ணலாம். 2 ஏக்கர் காடு இருக்குது. செட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். பேனல் டெஸ்டிங்காக இங்கே வச்சுருக்கோம். மேலே ஒரு அரை மணி நேரமாக ஓடினது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து பெருசாக இல்லை, கீழே தான் இருக்குது. ஒரு அரை அடி தூரத்தை கூட போகல, தண்ணி பக்கமாகவே சலசலன்னு ஊற்றிக்கிட்டு இருக்குது. 320 அடியில் தண்ணி வந்திருக்கு. மேலே வந்து ஸ்டோரேஜ் தண்ணி இருந்ததையும் ப்ரெஷர் நல்லா வந்தது. 3 to 4 அடி அந்த ரேஞ்ச் வரைக்கும் போய் அடிச்சது ஃபஸ்ட்டு. இப்போ வந்து கம்மியாக அடிக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு காங்கிரீட் போட்டாச்சு. ரொம்ப டிலே மெட்டீரியல் கொடுக்கறதில்ல. ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாமே 2 மணி நேரம் லேட்டாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, நல்லா தலை மேலே தான் தூக்கிட்டு வந்தாகணும். டூ வீலர் வர்றதுக்கு ரொம்ப சிரமம். பாறையெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு ஒரு வழியாக காங்கிரீட் போட்டாச்சு. லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு அப்படியே காங்கிரீட் போட போகிறோம். முடிச்சுட்டு பேனலை மேலே ஏற்றிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். வேலை முடிஞ்சது. டைம் 3:30 மணி. இப்போது பயங்கரமான பாறையெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு அப்படியே ஒரு 45 டிகிரி ஆங்கிள் இருந்தது வயல். அந்த பக்கம் ரொம்ப பள்ளம், அந்த பக்கம் மேடு. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் பன்னி வந்து எல்லாம் குழி போட்டு வச்சுருக்கு கிழங்கு தோண்டுறதுக்கு. பன்னி யானைகள் எல்லாம் வந்துட்டுருக்கிறது. பன்னிக்கு கோரக்கிழங்குக்காக எல்லாம் தோண்டி வச்சுருக்கு. முட்டி முட்டி அளவு குழி. லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணி கெமிக்கல்லாம் பேக் பண்ணியாச்சு. புஷ் ஒர்க்கு, பெயிண்டிங்கு, டேக் எல்லாமே கம்ப்ளீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துட்டோம்.
ஒன்றும் ரெண்டும்.
போரில் ஈல்டு கம்மி, ஊறிச்சுன்னா தண்ணி போர்ஸ் வருது, இல்லை அப்படின்னா கம்மியாயிருது. 7.3 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்கும் சுவிட்ச் வச்சு சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. மோட்டார் 3000 what BLDC ACDC hybrid, head 185 metre, 15,000 litre 1 மணி நேரத்துக்கு மேக்ஸிமம் நல்ல ப்ரெஷர் கிடச்சிது அப்படின்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஃபாரஸ்ட் ஏரியா தான். தண்ணி வந்து ஓடிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 100 அடி தள்ளி இருக்குது. ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது, மழை இல்லை இந்த பக்கம் அதிகமாக. தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா போர்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகுறதுல சும்மா லைட்டாக 1 இன்ச் 2 இன்ச்சில் வந்து குதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஊறி இருக்குது. ஒரு 2 மணி நேரம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். பேனல் ஃபிட் பண்ணும்போது இந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கு. அப்படியே வந்துச்சுன்னா போர் பக்கம் அந்த குழி வரைக்கும் வந்துடுது, போர் மூடி வரைக்குமே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இன்னொரு போர் போடுறதா சொல்லியிருக்காரு அவர். ஏன்னா இந்த தண்ணி வச்சு 2 ஏக்கர் காடு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரியும். தண்ணி இதே லெவலில் குதிச்சுட்டு இருந்தால் பரவாயில்ல. இப்போ திங்கக்கிழமை போட்டோம், இதே எங்கள் பக்கத்தில் வருது. அவருதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 320 அடி மட்டம் மெயின்டைன் ஆகுது. இது 500 அடி கீழே போயிடுச்சு. சும்மா சல சல சலன்னு தான் வந்துக்கிட்டு இருக்கு. போடும் போது ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா தண்ணி இப்போ போகிற அளவு கூட கம்மியாக தான் போய் பாஞ்சதுன்னு. இது மீடியமாக தான் வருது அப்படின்னு. ஓகே, பார்ப்போம். பாய்.